ஹலோ கைஸ், நான் கிண்டியில் இந்த கிங் இன்ஸ்டியூட்க்கு பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட்டோட சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், இப்போ ரீசெண்டாக ஓப்பன் பண்ணது, இயர் பேக் should be. இது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இதுவே நிறைய பேருக்கு தெரியாது. இங்கேயுமே வந்து நல்ல ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. Meanwhile, there's an important information to share with. இது வந்து எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு. அதே காம்ப்ளெக்ஸ் உள்ளே பார்த்தீங்கன்னா நேஷ்னல் சென்டர் ஆஃப் ஏஜிங் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு பில்டிங் இருக்குது. இங்கே எஸ்பெஷலி வந்து நீங்கள் சீனியர் சிட்டிசன்ஸை பொறுத்த வரைக்கும் எப்போ வேணாலும் கூப்பிட்டு வரலாம். எமர்ஜென்சி அப்படின்னா they have all departments available here. எல்லா ட்ரீட்மெண்ட்ஸ்க்குமே வந்து நீங்கள் இங்கே வந்து நம்பி கூப்பிட்டு வரலாம். இங்கே வந்து ஓபி பார்த்தீங்கன்னா வந்து morning 7:30 to 12 PM, 7:30 to 12 noon எக்ஸாக்டாக. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்ஸுமே இருக்குது ஆக்சுவலாக. அண்ட் ஹாஸ்பிட்டல் ரொம்ப க்ளீனாக இருக்குது. They have rooms, they have doctors. ரெண்டு ஐசியூ இருக்கான் இங்கே உள்ள. ரெண்டு ஐசியூமே வந்து பார்த்தீங்கன்னா it is well equipped with all equipments. So thought I can share this information with you. Senior citizens இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் போயிட்டு உங்கள் ஹார்ட் ஏர்ன்ட் மணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. இங்கே they are giving treatments equivalent to private hospitals. And since இது நிறைய பேருக்கு தெரியாததுனால வந்து ஹாஸ்பிட்டலுமே ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ரூம்ஸுமே இருக்குது, நிறைய ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. So please make use of it. Thank you.